ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இருமுடியின் சிறப்புகள். அன்னை Adhiparasakthi சௌலபிய முறையில் இறங்கி வந்து தன் மக்களுக்கு அரிய பெரிய அருட்செயல்களை நல்கிக் கொண்டிருக்கிறாள். அரிதின் முயன்று பெற வேண்டிய ஆன்மீக பயன்களை மிக எளிய முறையில் மக்களை அடைய வைக்கிறாள். அவற்றில் மிக முக்கியமானவை வேள்வியும் லட்சார்ச்சனையும் இருமுடி செலுத்துவதுமாகும். மாமன்னர்களும் பேரரசர்களும் பெரும்பொருள் செலவு செய்ய மகா பண்டிதர்களின் மேற்பார்வையில் வேத விற்பன்வர்களால் தான் செய்ய முடியும் என்று கருதப்பட்ட வேள்விகளை அன்னை Adhiparasakthi தன் பாமர பக்தர்களையும் மகளிரையும் கொண்டு செய்து அதன் பயன்களை தனிப்பட்ட தன் பக்தர்களுக்கும் மக்கள் சமுதாயத்திற்கும் அளிக்கிறாள். நகர நலவேள்வியால் மழை பொழிந்து வளம் கொழிப்பதும் குடும்ப நல வேள்வியால் அந்த குடும்பம் சுபிட்சம் அடைவதும் இன்று கண்கூடாக நாம் காண்கின்ற உண்மைகளாகும். லட்சியங்கள் நிறைவேற லட்சார்ச்சனை செய் என்று அருளாணை இட்டாள் நம் அன்னை. நவராத்திரியின் போது Melmaruvathur இல் அன்னைக்கு நாம் செய்த லட்சார்ச்சனை மூலமாக சூரத் நகரிலே உண்டான பிளேக் நோய் தமிழகத்தில் பரவாமலும் புயலும் மழையும் சென்னை நகரத்தைக் கடந்த போதும் அங்கு விபத்துக்களை ஏற்படுத்தாது போய் ஆந்திர பகுதியில் கடுமையான சேதங்களை விளைவித்ததும் சனி வக்கிரத்தால் தமிழகத்தில் புயல் மழை நெருப்பு இவைகளால் அகாலமரணம் ஏற்படாமலும் தன் செவ்வாடை பக்தர்களை அம்மா காத்திருப்பது அதிசயத்திலும் அதிசயம். வசந்த ருதுவும் சரத்ருதுவும் சந்திக்கின்ற காலமாகவும் சனி வக்ர காலமாகவும் இருப்பதால் அந்த தீய காலத்தில் துன்பம் வராமல் தப்பித்துக் கொள்ள நவராத்திரியின் போது அன்னைக்கு எல்லோரும் லட்சார்ச்சனை செய்ய வேண்டும். லட்சார்ச்சனை செய்த பிறகு அவரவர்களின் சொந்த லட்சியங்கள் நிறைவேறியிருப்பதை அவரவர்களால் உணர முடியும். நாட்டிற்கு தீங்கு வந்து மக்கள் அழியக்கூடாது என்பது அனைவருடைய இலட்சியமும் ஆகும். அரசின் இலட்சியமும் அதுதான். கொள்ளை நோய் தவிர்க்கப்பட்டும் புயல் மற்றும் மழை தணிக்கப்பட்டும் அளவான மழையால் தமிழகத்திற்கு சுபிட்சத்தையும் அன்னை கொடுத்திருப்பது தமிழக மக்கள் செய்த லட்சார்ச்சனையின் பலன்தான். எனவே சமுதாய இலட்சியமும் இங்கு நிறைவேறியுள்ளது. பல கோடி மக்கள் வாழும் தமிழகத்தில் சில ஆயிரம் பேர் மருவத்தூரில் செய்த இலட்சார்ச்சனையால் தான் நாடு காக்கப்பட்டதா என்று சிலர் நினைக்கலாம். ஆம், அந்த இலட்சார்ச்சனையால் தான் நாடு அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. அதுதான் aanmigam. அதுதான் இறையருள். தனிப்பட்ட பக்தர்கள் தங்கள் ஆன்ம உயர்விற்காக பாடுபடுவார்கள். சித்த புருஷர்களோ மற்றவர்களின் ஆன்ம உயர்வுக்காக பாடுபடுவார்கள். சித்தருக்கெல்லாம் சித்தராகிய நம் குருபிரான் ஏற்பாடு செய்யும் நவராத்திரி லட்சார்ச்சனையால் இந்த நாட்டுக்கே நன்மை பிறப்பது ஆன்மீகத்தில் இயல்பு தானே. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது இந்த ஆன்மீக அடிப்படையில் தான். பிளேக் நோயால் மாண்டு கிடந்த கணவனை தொட்டால் தனக்கும் ஒட்டிக்கொள்ளும் கணவன் போன பின்பு தன் பிள்ளைகளை பார்க்கத்தான் வாழ வேண்டுமே என்பதற்காக கணவன் பிணத்தை கை தொடாமல் கண்ணீர் விட்ட சூரத் நகர் கொடுமைகளை நினைத்து பாருங்கள். வெள்ளத்தால் அழிவு வருவதுண்டு. அதில் சிலர் தப்பிப் பிழைக்கலாம். நெருப்பால் அழிவு வருவதுண்டு. அதிலும் சிலர் தப்பிப் பிழைக்கலாம். ஆனால் வெள்ளம் பெருகிவர அதன் மேல் எரிந்துவரும் நெருப்பு படர்ந்துவர நீரும் நெருப்பும் எவரையும் தப்பவிடாது.
அழித்த எகிப்து நாட்டுக் கொடுமைகளை எண்ணிப் பாருங்கள். இதே நேரத்தில் வேறு சில நாடுகளிலே ஏற்பட்ட பூகம்பத்தின் சீற்றத்தால் புதைந்து போனவர்களை கருத்தில் கொள்ளுங்கள். ஆனால் தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்களால் Melmaruvathur இல் அன்னைக்கு லட்சார்ச்சனை செய்யப்பட்டது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொழிவது போலவும் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் மழை பெய்வது போலவும் மாவட்டத்தில் உள்ள செவ்வாடை தொண்டர்கள் லட்சார்ச்சனை செய்ததன் பலனாக அந்த மாவட்டம் முழுதும் அன்னையால் காப்பாற்றப்பட்டது. தமிழகத்திலுள்ள எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் லட்சார்ச்சனை செய்ததால் தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களும் அதாவது தமிழகம் முழுவதும் அன்னையால் காப்பாற்றப்பட்டது. அன்னை ஆதிபராசக்தியானவள் எளிய ஆன்மீகச் செயல்பாடுகளால் மக்களுக்கு அரிய பல மேன்மைகளை கொடுத்து வருகிறாள் என்பதைப் போலவே விரதமிருந்து சக்தி மாலை செலுத்துவது என்பதும் அன்னை தன் மக்களுக்கு தந்த எளிய முறை ஆன்மீகச் செயல்பாடு ஆகும். இதனால் அரிய பல ஆன்மீக மேன்மைகளை மக்கள் அடையலாம். இருமுடி கட்டி சக்தி மாலை அணிந்து மருவத்தூர் சென்று சுயம்புக்கு அபிடேகம் செய்தால் இம்மை மறுமை ஆகிய இருமைக்கும் அன்னை நன்மையை தருகிறாள். விரத காலத்தில் உடலாலும் உள்ளத்தாலும் தூய்மை உடையவராகி ஒரு வேளை உணவை ஒழித்து எப்போதும் Adhiparasakthi அன்னையின் நினைவை நெஞ்சிலே நிறைத்திருக்க வேண்டும். இதனால் மனிதர்க்கு இதயத்தில் நிறைந்திருக்கும் இருளை போக்குகிறாள். அன்னை இருமுடியில் நாம் சுமந்து செல்கின்ற அபிடேகப் பொருள்களால் நம் கைகளாலேயே சுயம்புக்கு அபிடேகம் செய்கிறபோது நம் இரு வினை களையும் நல்வினை தீவினை தீர்க்கிறாள் நம் அன்னை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்றார் வள்ளுவர். நல்வினை தீவினை ஆகிய இரண்டுமே பிறவிக்கு காரணமாகின்றன. அதனால் தான் இவற்றை இருள்சேர் இருவினை என்றார். இருமுடி அபிடேகம் செய்வதன் மூலமாக அன்னை இந்த இருவினை கட்டறுத்து வீடு பேற்றை தருகிறாள். பிறவி கட்டறுத்து வீடு பேற்றை அடைவதற்காகத்தானே முனிவர்களும் யோகிகளும் ஞானிகளும் பலகாலம் தங்களை வருத்திக் கொண்டு ஆன்மீக பயிற்சிகளைச் செய்தார்கள். அன்னை ஆதிபராசக்திக்கு இருமுடி செலுத்துகின்ற எளிய முறையால் நமக்கு அரிய ஆன்மீக பலன் கிடைக்கிறது என்றால் இதைவிட நன்மை நமக்கு எதுவாக இருக்க முடியும்? எனவே ஊழ்வினை தணிந்து ஆன்மா வீடு பேர்டைவது இருமுடியால் நாம் அடையவிருக்கும் மறுமைப்பயன் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இருமுடி செலுத்திய பலருக்கு இவ்வுலக வாழ்க்கையில் இம்மையிலேயே பல நன்மைகளை தந்திருக்கிறாள் அன்னை. நீலகிரி மலையில் கோத்தகிரிக்கு அருகில் நட்டக்கல் என்ற இடம் இருக்கிறது. அங்குள்ள குன்றின் மீது ஒரு குமரன் கோவில் உள்ளது. அக்கோவில் அர்ச்சகர் படுகர் இனத்தைச் சேர்ந்தவர். சுப்பிரமணியம் என்பது அந்த அர்ச்சகரின் பெயர். இளைஞனாக வளர்ந்துவிட்ட அவரது மகனுக்கு பல ஆண்டுகளாக ஒரு நோய் இருந்தது. காலை பதினொன்று மணியளவில் பையன் மயக்கம் போட்டு விழுவான். வாயில் நுரைதள்ளும், உடலெல்லாம் நடுங்கும், முசுமுசு என்று மூச்சு இறைக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த மயக்கம் வர தயங்குவதில்லை. பல டாக்டர்களிடம் பார்த்தாகி விட்டது. இது காக்காய் வலிப்பு இல்லை. காக்காய் வலிப்பு நாள் தவறாமல் வருவதில்லை. ஆனால் டாக்டர்களால் இன்ன நோய் என்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
பையனோ பல ஆண்டு காலமாக ஒவ்வொரு நாளும் பதினோரு மணிக்கு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான். இந்நிலையில் சுப்பிரமணியம் தான் அர்ச்சகராக பணியாற்றும் திருக்கோவிலிலேயே Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றம் ஒன்று துவங்கினார். அங்கு மன்றத்தினர் சக்தி மாலை அணிந்தனர். அர்ச்சகர் சுப்பிரமணியம் தன் மகனுக்கும் அங்கு சக்தி மாலை அணிந்து இருமுடி கட்டச் செய்தார். அந்த மன்றத்தினரும் மருவத்தூர் வந்து சக்தி மாலை செலுத்தினர். அந்த இளைஞரும் மன்றத்தினருடன் வந்து மருவத்தூரில் சுயம்புக்கு இருமுடியபிடேகம் செய்தார். அவர் சக்தி மாலையை கழற்றி சுயம்புக்கு முன் காட்டும்போது அவர் உடலில் சக்தி வாய்ந்த மின்சாரம் பாய்வது போலிருந்தது. உடல் நடுங்கியது. கருவறையை விட்டு வெளியே வரும்போது இனந்தெரியாத புத்துணர்ச்சியோடு அந்த இளைஞர் வந்தார். அன்று காலை பதினொன்று மணிக்கு அந்த மயக்கம் அவருக்கு வரவில்லை. அன்று மட்டுமல்ல எட்டு ஆண்டுகள் ஆகியும் மறுபடி வரவில்லை. அதன்பின் அந்த இளைஞருக்கு திருமணமாகி நல்வாழ்க்கை நடத்துகிறார். பேய் பிடித்த பல பெண்கள் சக்தி மாலை அணிந்து மருவத்தூர் வந்த இருமுடி செலுத்தியதும் அந்த பேய்கள் நிரந்தரமாக அவர்களை விட்டு நீங்கிவிட்டன. இவையெல்லாம் இருமுடி செலுத்துவதால் மக்கள் அடையும் இம்மையில் நன்மைகள் ஆகும். நாம் இருமுடி செலுத்துவதோடு வசதியற்ற ஏழைகளையும் நம் செலவில் அழைத்துச் சென்று இருமுடி செலுத்தச் செய்ய வேண்டும் என்று அம்மா அருட்கட்டளை இட்டுள்ளார்கள். நாம் இருமுடி செலுத்துவதால் இருவினை தீர்ந்து இம்மை பயனும் மறுமை பயனும் கிடைக்கிறது என்று பார்த்தோம். இது நாம் இருமுடி செலுத்துவதால் நாம் அடையும் புண்ணியம் ஆகும். நாம் மற்றவர்களுக்கு ஏழைகளுக்கு பொருளுதவி செய்து அவர்களை இருமுடி செலுத்தச் செய்வதால் அவர்களும் இருமுடி செலுத்தியதின் புண்ணியத்தை அடைவார்கள். அவர்களை இருமுடி செலுத்த உதவியதால் நமக்கு என்ன பயன் என்று சிலர் நினைக்கலாம். ஏழைகளுக்கு இருமுடி செலுத்திட பொருளுதவி செய்தவர்களின் சந்ததியினருக்கும் நான் புண்ணியம் கொடுக்கிறேன் என்று அம்மா கூறியிருக்கிறாள். ஏழைகளை இருமுடி செலுத்தி புண்ணியம் பெற வைத்த புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது. அதாவது புண்ணியத்தின் புண்ணியத்தை அம்மா நமக்கு அருள்கிறாள். தான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் ஒரு ஏழைக்கு தான் இறக்கும் சமயத்தில் தானமாக கர்ணன் கொடுத்தான். தான் சேர்த்த புண்ணியம் அனைத்தையும் ஒரு ஏழைக்கு தானம் கொடுத்த புண்ணியத்தின் புண்ணியமாக கண்ணனாகிய பரம்பொருள் தன் விசுவரூப தரிசனத்தை கர்ணனுக்கு காட்டியது. இதைப் போலவே ஏழைகளுக்கு இருமுடி புண்ணியத்தை தானமாக கொடுத்தவர்களுக்கு புண்ணியத்தின் புண்ணியமாக பல தலைமுறைகளாக வரும் சந்ததியினருக்கும் அளவற்ற நன்மைகளை அளிக்கிறாள் அன்னை. புண்ணியத்தை தானமாக அன்று கொடுத்த பெருநன்மையைப் போல இன்று நமக்கும் வழங்க காத்திருக்கிறாள் அன்னை. எனவே இப்போதே இருமுடி செலுத்த ஆயத்தமாகுங்கள். ஏழைகள் இருமுடி செலுத்த உதவுவதற்கு உறுதிபூணுங்கள். புண்ணியத்தையும் புண்ணியத்தின் புண்ணியத்தையும் ஒரு சேர அடையுங்கள். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.